பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனாலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனா சம்சார் மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யோபு பத்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம், தயை எனக்கு பாராட்டி உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றுது. யோபு சொல்லுகிறார், உம்முடைய பராமரிப்பு என்னுடைய ஆவியை காப்பாற்றினது. ஆண்டவரே, எனக்கு ஜீவனை தந்து எனக்கு தயை பாராட்டினார். ஆண்டவரே, எல்லாரும் நான் பிழைக்க மாட்டேன், எனக்கு நடக்காது, என் வியாதி சரியாது என்று சொல்லும்போது ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் யோபுடைய வியாதியிலிருந்து அவனை பாராட்டி அவனை காப்பாற்றின ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்முடைய அவருடைய பராமரிப்பினால் நம்மளை காப்பாற்றுவார். எந்த இடத்துல நம்ம தள்ளப்பட்டு காப்பாற்ற முடியாதபடி கைவிடப்பட்டிருக்கிறோமோ, யோபுவை காப்பாற்றின ஆண்டவர், யோபுக்கு தயவு செய்த ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தயவு செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சு மகிமைப்படுத்துவாராக. ஜெபம். சௌத்தரிக்கிறோம் ஆண்டவரே, சௌத்தரிக்கிறோம். அன்பான இயேசு சுவாமியை, நாங்கள் உம்மை நோக்கி உம்முடைய நாமத்தை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவரே, யோபுக்கு நீங்கள் தயை பாராட்டினீர் ஆண்டவரே, யோபை நீர் காப்பாற்றினீர் ஆண்டவரே. அவன் இக்கட்டுகள் அவன் வியாதியிலிருந்து அவனுக்கு ஒரு பரிபூர்ண விடுதலை சுகத்தை கொடுத்த ஆண்டவர், உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தர் அவங்களுக்கு நீங்கள் பாராட்டி அவங்களை காப்பாற்றி நீங்கள் ஆசீர்வதிச்சு மகிமைப்படுத்தும்படி ஆய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.